உலகே படைத்த கடவுளுக்கு பசி வந்துருமா என்ன? நீங்கள் கொடுக்குற நெய்வேத்தியத்தினால கடவுள் பசி அடங்கிடுவாரா?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கோவில்கள் கடவுளுக்கானது இல்லை, கோவில்கள் தெய்வங்களுக்கானது. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு உதவி தேவைன்னா தெய்வம் தான் வருமே தவிர கடவுளால் வர முடியாது. கடவுளுடைய சக்தியில் ஒரு பகுதி தான் அந்த தெய்வம். கடவுளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விளக்கங்கள் தெய்வத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. தெய்வத்துக்கான விளக்கங்கள் கடவுளுக்கு பொருந்தாது. சித்தர்கள் அவர்களுடைய வலிமையான ஆற்றலால் பல தெய்வங்களை உருவாக்கி இருக்காங்க. கடவுளுக்கும் தெய்வங்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள ஒரு பாலமாக செயல்பட்டவர்கள் சித்தர்கள். கடவுள் எங்கும் நிறைந்திருப்பவர் அப்படின்னா அவருக்கு ஏன் கோயில்? கடவுளுக்கு உருவமே இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு சிலைகள்? கோவில், சிலைகள் இது எதுவுமே கடவுளுக்கானது கிடையாது. கோவிலில் கடவுள் கிடையாது, சிலைகளில் கடவுள் இல்லை. கடவுள் வேற, தெய்வம் வேற.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகா சிவராத்திரி நன்னாளில் sivan பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து sivan அருளை பெறுங்கள்.
ஆன்மீக glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் கபிலன், அவர் hypnotherapist மற்றும் ஆன்மீக அமானுஷ ஆராய்ச்சியாளர். கடந்த 25 வருஷங்களுக்கு மேலாக aanmeegam, அமானுஷம், விஞ்ஞானம், உளவியல், அதீத உளவியல் இந்த மாதிரி பல்வேறு தலைப்புகளை ஒரு 50க்கும் அதிகமான தலைப்புகளில் ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய ஆராய்ச்சிகளில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை ஆன்மீக glitz நேயர்களுக்காக நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே எது உண்மையான ஆன்மீகம்ன்றதை பற்றி நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்போம். இப்போ அதோடைய ஒரு ரெண்டாவது பகுதி அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோ பார்க்காதவங்க முதல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. ஏன்னா இப்போது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பல குழப்பங்களுக்கு ஒரே தீர்வு அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை, நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஆன்மீக தேடல் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை aanmeegam போகலாமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு மேஜரான ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். அந்த கேள்வியிலேருந்து தான் நம்ம இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். அந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கேள்விக்கு மட்டும் பதில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சு அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த எல்லா குழப்பங்களும் தீந்துடும். அது வந்து கேரண்டீடாக சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கான பதில் எனக்கு தெரிஞ்ச போது எனக்கு டோட்டலாக என்னுடைய நான் வாழ்க்கையை பார்க்குற விதமே மாறிடுச்சு, ஆன்மீகத்தை பார்க்குற விதமே மாறிடுச்சு. அது ஆளையை புரட்டி போடக்கூடிய ஒரு பதிலாக தான் இருக்கும். நிறைய குழப்பங்களுக்கு இதில் பதில் கிடச்சும். ஸோ என்ன கேள்வி முதல்ல அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஆன்மீகத்தை நோக்கி செலுத்தப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கடவுளை பற்றிய ஒரு கேள்வி தான்.
கடவுள் எங்கும் நிறைந்திருப்பவர் அப்படின்னா அவருக்கு ஏன் கோயில்? கடவுளுக்கு உருவமே இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு சிலைகள்? இந்த கேள்விகள் வர்றது உண்டு. நிறைய பேர் இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் திணறியது உண்டு. இன்னும் வரைக்கும் இந்த கேள்வி ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்கப்படுது. ஆன்மீகத்திலையும் சரி, நாத்திகத்திலையும் சரி, இதுதான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்கப்படுது. இந்த கேள்விக்கான ஒரு தெளிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய புரிதலிருந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதிலிருந்து இன்னும் டீப்பாக எடுத்துகிட்டு போகிறவங்க அதை எடுத்துகிட்டு போகலாம். முதல்ல இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டால் இந்த குழப்பங்கள் வராது, இந்த கேள்விகள் வராது. ஏன்னா கோவில், சிலைகள் இது எதுவுமே கடவுளுக்கானது கிடையாது. கோவிலில் கடவுள் கிடையாது, சிலைகளில் கடவுள் இல்லை. கோவில்கள் கடவுளுக்கானது இல்லை, கோவில்கள் தெய்வங்களுக்கானது. சிலைகள் கடவுளுக்கானது இல்லை, சிலைகள் தெய்வங்களுக்கானது. கடவுள் வேற, தெய்வம் வேற. இந்த அடிப்படை வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே பல்வேறு குழப்பங்கள் தீந்துடும். இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். புதுசெல்லாம் இல்லை. ஒரு அடிப்படையில் ஒரு சின்ன ஒரு வேறுபாடு, அவ்வளோதான். நம்ம வந்து கடவுளையும் தெய்வத்தையும் ஒரு இன்டர்சேஞ்சபிள் வேர்ட்ஸாக நம்ம பயன்படுத்துகிறோம். மனிதர்கள், மக்கள், விலங்கினங்கள், மிருகங்கள், இதை ரெண்டு வார்த்தையும் ஒரே அர்த்தம் தான். ஸோ அப்போ ரெண்டுத்தில் எந்த வார்த்தையை போட்டாலும் அதே அர்த்தம் தான் கொடுக்கும். அதே மாதிரி தான் கடவுளும் தெய்வம் ரெண்டும் வேறு வேறு வார்த்தைகளாக இருந்தாலும் அர்த்தம் ஒன்று தான் அப்படின்ற ஒரு நிலையில் நம்ம புரிஞ்சிட்ருக்கோம். அந்த புரிதல் தான் இங்கே தவறாக இருக்குது. கடவுள் வேற, தெய்வம் வேற. ஆங்கிலத்தில் god அண்ட் டெய்டி அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த அடிப்படை வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பல குழப்பங்கள் தீந்துடும். கடவுளுக்கு உருவம் கிடையாது, கடவுளுக்கு மொழி கிடையாது, கடவுளுக்கு அவருக்குன்னு ஒரு இருப்பிடம் கிடையாது. அவர் எங்கும் பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர் கடவுள். அப்போ ஏன் அவருக்கு கோவில்னா, கோவில் தெய்வங்களுக்கானது. தெய்வம் வேற, கடவுள் வேற. இந்த அடிப்படை புரிதல் புரிஞ்சாலே பல குழப்பங்கள் தீந்துடும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சின்ன வயசில் நம்ம பீச்சுக்கெலாம் போய் விளையாண்டுருப்போம், மணல் வீடு கட்டி விளையாண்டுருப்போம். இப்போ அதை கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் நிறைய பேர் பீச் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு தடவையாக பீச்சுக்கு போயிட்டு சின்ன வயசில் மணல் வீடு கட்டி விளையாண்டுருப்போம். அது ஒரு எக்ஸாம்பிள். இல்லை நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பீச்சுக்கு போகிறீங்க, அங்கே கடற்கரை மணல், அது கவுண்ட்லெஸ், எண்ணில் அடங்காத மணல் துகள்கள் இருக்குது. எல்லையற்ற ஒரு இடம் அந்த கடற்கரை அப்படின்றது ரொம்ப பெருசு. அங்கே இருக்கக்கூடிய மணல் துகள்களை உங்களால் எண்ணவே முடியாது. எல்லையற்றது, எண்ணில் அடங்காததுன்னு சொல்லலாம். இப்போ இந்த பீச்சில் இந்த மணலில் நீங்கள் விளையாடணும் அப்படின்னா, ஒரு மணல் வீடு கட்டி விளையாடணும் அப்படின்னா, பீச்சில் இருக்கிற மொத்த மணலையும் உங்களால் எடுத்து விளையாட முடியாது. அப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பக்கெட் மணல் தான் தேவை.
ஒரு பக்கெட் மணல் எடுக்கிறீங்க. ஒரு பக்கெட் மணல் எடுத்து நீங்கள் வீடு கட்டுறீங்க. ஒரு அழகான ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டீங்க. இப்போது இந்த மணல் வீட்டுக்கும் அந்த கடற்கரை மணலுக்கும் என்ன வித்தியாசம்? இது ரெண்டும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுன்னு சொல்லலாம். ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி ஒன்றுன்னு கேட்க முடியும்? கடற்கரை மணல் இது வந்து இதுக்கு எந்த உருவமும் இல்லை. ஆனால் நீங்கள் கட்டியிருக்க வீட்டுக்கு ஒரு வீடுன்ற ஒரு உருவம் இருக்குது. இதுவும் இதையும் எப்படி ஒன்றாக முடியும்? சரி, இது ஒன்றும் இல்லை வேறு வேறு அப்படின்னீங்கன்னா அது எப்படி வேறு வேறுன்னு ஆக முடியும்? இந்த மணலில் எடுத்து தானே இதில் செஞ்சுருக்கு. அந்த மணல் வீட்டில் இருக்கிறது இந்த பீச்சில் இருக்கிற அந்த மணல், கடற்கரை மணல் தானே. அப்போ இந்த மணலில் தான் இந்த உருவம் வந்திருக்கு அப்படின்னா அப்போ அந்த மணலும் இந்த வீடும் ஒரே விஷயம் தானே. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இந்த கடற்கரை வீடும் இந்த மணல் வீடும் கடற்கரை மணலும் ஒன்றுன்னு சொன்னீங்கனாலும் கரெக்டு தான், ஒன்று இல்லைன்னு சொன்னீங்கனாலும் கரெக்டு தான். இந்த கடற்கரை மணலுக்கும் இந்த மணல் வீட்டுக்கும் இருக்கிற ஒற்றுமை தான் கடவுளுக்கும் தெய்வத்துக்கும் உள்ள ஒற்றுமை ஆர் வித்தியாசம். கடவுளுக்கு உருவம் இல்லை, அந்த கடற்கரை மணல். தெய்வங்களுக்கு உருவம் இருக்குது, பெயர் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகளும் இருக்குது. ஸோ இந்த மணல் வீடு அப்படின்றது இதுக்கு ஒரு உருவம் இருக்குது. மணலுக்கு உருவம் கிடையாது. உருவம் இல்லாத மணல்ல செய்யப்பட்டது இந்த மணல் வீடு. அதே போல் உருவம் இல்லாத கடவுள் அந்த அருள் ஆற்றலிலிருந்து உருவத்தை கொடுத்தது, அந்த உருவமாக செய்யப்பட்டது தான் தெய்வங்கள். இப்போ கடவுள் அந்த அந்த கடவுள் சக்தியிலிருந்து இந்த தெய்வத்தை ஒரு உருவமாக உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறமாக இதுவும் அதுவும் வேற வேறன்னு கேட்டிங்கன்னா வேற வேறன்னு சொல்லலாம், ஒன்றுன்னு சொல்லலாம். இப்போ கடற்கரையில் வந்து நீங்கள் அந்த அந்த மணலில் வச்சு நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஒட்டுமொத்த மணலையும் வச்சு நீங்கள் கட்ட முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. எவ்வளோ கடல் மணல் இருந்தாலுமே கூட வெறும் ஒரு பக்கெட் மணல் மட்டும்தான் தேவைப்படும் ஒரு வீடு கட்டுறதுக்கு, இல்லை ஒரு பொம்மை செய்கிறதுக்கு. என்டையர் மணலை உங்களால் யூஸ் பண்ண முடியாது, வெறும் ஒரு பக்கெட் மணல் தான் தேவைப்படும். அதே போல் தான் இப்போ ஒரு குழந்தைக்கு விளையாடுறதுக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஒட்டுமொத்த மணலையும் அதால் பயன்படுத்த முடியாது. ஒரு பக்கெட் மணலை வச்சு தான் அந்த குழந்தையால் ஒரு வீடு கட்ட முடியும். அப்போ அதுக்கு ஒரு நீடு இருக்குது. இப்போ நான் விளையாடணும், வீடு கட்டணும், மணல் வீடு கட்டி நான் விளையாடணுன்ற ஒரு தேவை இருக்குது. அந்த தேவை வரும் பொழுது வெறும் ஒரு பக்கெட் மணலை மட்டும் வச்சு அது ஒரு வீட்டை கட்டி விளையாடுது. அதால் என்டையர் மணலோட விளையாட முடியாது. அதே மாதிரி மனிதர்களாகிய நமக்கு ஒரு தேவை வருது, நமக்கு ஒரு உதவி தேவைப்படுது, நமக்கு ஒரு சில காரியங்கள் தேவைப்படுது அப்படின்ற போது உங்களால் கடவுளிடம் உதவி கோர முடியாது. அப்போது உங்களுக்கு அந்த கடவுள் சக்தியினால் உருவாக்கப்பட்ட ஒரு சிறிய ஒரு உருவம், ஒரு சிறிய ஒரு பகுதி இந்த தெய்வம். அப்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு உதவி தேவைன்னா தெய்வம் தான் வருமே தவிர கடவுளால் வர முடியாது.
ஏன்னா கடவுளுக்குன்றது அந்த உருவம் கிடையாது. நீங்கள் ஒரு உருவத்தை நீங்கள் கும்பிட்றீங்கன்னா அந்த உருவம் தெய்வம். கடவுளுடைய சக்தியில் ஒரு பகுதி தான் அந்த தெய்வம். அப்போ இது வேற அது வேறையான்னு கேட்டால் கிடையாது. அந்த கடவுள்ன்ற அந்த ஒரு உருவ அந்த ஒரு சக்தியிலேருந்து தானே இந்த ஒரு உருவமே வந்திருக்கு. அப்போ இதை நீங்கள் வேற வேறன்னு சொல்ல முடியாது. ஒன்று தானா ஒன்று தான். அப்போது இதுக்கு உருவம் இருக்குது, இதுக்கு உருவம் இல்லை. இது ஃபார்ம், இது ஃபார்ம்லெஸ். உங்களுக்கு ஒரு தேவை ஏற்படுது, உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கான தீர்வு வேணும் அப்படின்னா அப்போ நீங்கள் தெய்வத்திடம்தான் முறையிட முடியுமே தவிர கடவுளிடம் முறையிட முடியாது. ஏன்னா கடவுளிடம் முறையிடக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது கடவுள் கிடையாது. தெய்வங்கள் தான். மக்களுடைய குறைகளை கேட்கக்கூடிய நிலையில இருக்கிறது தெய்வங்கள் தானே தவிர கடவுள் கிடையாது. மணல் வீடு, அந்த கடல் மணல், இது ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உதாரணம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா ஆன்மீகத்தில் இருக்கிற பல குழப்பங்களுக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிடும். வேற எதுக்குமே வந்து நீங்கள் குழப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா கான்செப்டும் இது ரெண்டுத்துலேயே வந்துடும். இது கடவுள், அது தெய்வம் அப்படின்றது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து கடவுளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விளக்கங்கள் தெய்வத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. தெய்வத்துக்கான விளக்கங்கள் கடவுளுக்கு பொருந்தாது. உலகே படைத்த கடவுளுக்கு பசி வந்துருமா என்ன? நீங்கள் கொடுக்குற நெய்வேத்தியத்தினால கடவுள் பசி அடங்கிடுவாரா? ஆனால் தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் தேவை. கடவுளுக்கு நெய்வேத்தியம் கொடுக்க முடியாது. கடவுளுக்கு அபிஷேகம் பண்ண முடியாது. கடவுளுக்கு மந்திரங்கள் கிடையாது. தெய்வங்களுக்கு மந்திரங்கள் உண்டு, தெய்வங்களுக்கு பூஜைகள் உண்டு, தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறது, அந்த பூஜை முறைகள் எல்லாமே தெய்வங்களுக்கானது. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க கடவுளை நோக்கி பயணம் செய்வாங்க. ஆத்திகத்தில் இருக்கவங்க, போன வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும், ஆத்திகத்தில் இருக்கிறவங்க ரிலீஜியஸான பர்சன் தெய்வங்களை நோக்கி பயணம் செய்கிறாங்க. அதன் மூலமாக கடவுளை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல பிறவிகள் ஆகுமானா உருவமற்ற ஒரு கடவுளை வணங்குவது aanmeegam, உருவம் கொண்ட ஒரு தெய்வத்தை வணங்குவது ஆத்திகம். இந்த கடவுளுக்கும் தெய்வத்துக்கும் ஆன அடிப்படை வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே பல குழப்பங்கள் தீர்ந்துடும். சரி, கடற்கரை மணல்ல இருந்து ஒரு பக்கெட் மணல் எடுத்து நம்ம வீடு கட்டிட்டோம். அப்போ அந்த கடவுள் சக்தியிலிருந்து ஒரு பகுதியை மட்டும் எடுத்து ஒரு தெய்வத்தை உருவாக்கியது யார்? கேள்வி வரும், கண்டிப்பாக கேள்வி வரும். தெய்வங்களை பொறுத்தவரை ஒரு ரெண்டு விதமாக இருக்கும். நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஒரு ரெண்டு விதமான தெய்வங்கள் உண்டு. ஒன்று வந்து இப்போ நம்ம சொன்ன அந்த உதாரணத்தின்படி கடவுளுடைய அந்த ஆற்றலை கொண்டு கடவுளுடைய ஒரு சிறு பகுதி, அந்த சிறு பகுதியை கொண்டு ஒரு தெய்வத்தை உருவாக்கியது சித்தர்கள். சித்தர்கள் அவர்களுடைய வலிமையான ஆற்றலால் பல தெய்வங்களை உருவாக்கியிருக்காங்க. பல தெய்வங்கள் உருவாக்கியது சித்தர்கள்.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கும் தெய்வங்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள ஒரு பாலமாக செயல்பட்டவர்கள் சித்தர்கள். அவங்களுடைய பாடல்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கடவுளுக்கு உருவம் இல்லைன்றதும் சொல்லியிருப்பாங்க, இன்னொரு பக்கம் எந்தெந்த தெய்வத்துக்கு என்னென்ன மந்திரம் சொல்லணும், என்னென்ன நைவேத்தியம் வைக்கணும், என்னென்ன பூஜைகள் செய்யணும், எப்படி வணங்கணுன்றதும் சொல்லியிருப்பாங்க. இது நிறைய பேர் கேட்ட என்னிடமே நிறைய கேட்ட கேள்விகள் வந்தது உண்டு. சித்தர்களே சொல்கிறாங்க கடவுளுக்கு வந்து உருவம் இல்லைன்றாங்க, அவருக்கு பெயர் இல்லைன்றாங்க, அவர் எங்கும் பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர் அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் அவங்களுக்கு சித்தர்களே ஏன் கோயில் கட்டினாங்க? ஏன் சித்தர்களே ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு மந்திரம் சொல்லி இந்த மந்திரத்தை சொன்னாதான் இந்த கடவுள் வரும்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவங்க கடவுளை பற்றியும் பேசியிருக்காங்க, தெய்வங்களை பற்றியும் பேசியிருக்காங்க. யாருக்கு எது சூட் ஆகுமோ நீங்கள் அந்த பாதையில் போங்க. கடவுளை தேடுபவர்களுக்கு கடவுளுக்கான ஒரு பாதையும் காட்டிடுறாங்க. அதுதான் ஞான யோகம். இல்லை தெய்வங்கள் தான் வேணும், எனக்கு அப்பப்போ பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா பக்தி யோகம் தான் சிறந்தது. ஞான யோகத்துக்குள்ளார அவங்களால வர முடியாது, அந்த பக்குவம் அவங்களுக்கு வராது. ஏன்னா அப்பப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு நான் கடவுள்கிட்ட முறையிடுறேன்னா அவங்க வந்து தெய்வங்கள் கிட்ட தான் முறையிட முடியும். அப்போ அவங்களுக்கு பக்தி யோகம் தான் சிறந்தது. இந்த அடிப்படை வித்தியாசம் புரிஞ்சிடுச்சு அப்படின்னாலே பல குழப்பங்கள் தீர்ந்துடும். ஸோ இதில் ரெண்டு வகை சொன்னால் அதில் ஒன்று வந்து சித்தர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வங்கள். இன்னொரு வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உயர் பரிமாண சக்திகள் அப்படின்னு சொல்லலாம் அவங்கள, ஒரு ஹையர் டைமென்ஷனல் பீயிங்ஸ். இப்போ நம்ம இருக்கிறது 3 டைமென்ஷனல் வேர்ல்டு, முப்பரிமாண உலகம்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி பல பரிமாணங்கள் இருக்குது, நிறைய ஹையர் டைமென்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டைமென்ஷன்லையும் ஒவ்வொரு விதமான பீயிங்ஸ் அப்படின்றது இருக்கும். ஒரு டைமென்ஷனில் வந்து ஸ்பிரிட்ஸ், இன்னொரு டைமென்ஷனில் வந்து இந்த ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தேவதைகள், அந்த மாதிரியான விஷயங்கள், இன்னொரு டைமென்ஷனில் டெய்டிஸ், சித்தர்கள், இந்த மாதிரி வெவ்வேறு பரிமாணங்களில் வெவ்வேறு விதமான உயிர்கள் இருக்கிறது உண்டு. ஒரு ஹையர் டைமென்ஷனில் இருக்கக்கூடியவங்க சில டெய்டிஸ் இருக்காங்க, அவங்க தான் அந்த ஹையர் டைமென்ஷனல் பீயிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களையும் நம்ம தெய்வங்களாக வணங்குவோம். ஒரு ஹையர் டைமென்ஷன்ல இருந்து இந்த லோவர் டைமென்ஷன், அதாவது இந்த 3 டைமென்ஷனுக்கு மனிதர்கள் பார்க்கக்கூடிய நிலைக்கு இறங்கி வந்து பல தெய்வங்கள் உதவி செஞ்சுருக்காங்க. அப்படி பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக மனிதர்களால் பார்க்கப்பட்டு வணங்கப்பட்ட தெய்வங்கள் தான் இப்போ நம்ம நிறைய பேர் இன்னமும் வணங்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்களாம் ஒரு ஹையர் டைமென்ஷனல் பீயிங்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இவங்க கடவுள் கிடையாது, ஆனால் தெய்வங்கள். கடவுளுக்கும் தெய்வத்துக்கும் ஆன அடிப்படை வித்தியாசம் புரிஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. ஏன்னா என்கிட்ட கேட்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அடிப்படை குழப்பத்தோடு தான் நிறைய கேட்குறாங்க. கடவுளுக்கு உருவம் இல்லைன்றாங்க, அப்புறம் ஏன் கோயில், அப்புறம் ஏன் சாமி கும்பிட்றோம்? ஸோ கோயிலுக்கு போனால் தான் நம்ம சாமி கும்பிட முடியுமா? கோயிலுக்கு போனால் தான் நமக்கு நல்லது நடக்குமா? இவ்வளோ கேள்விகளுக்கு அடிப்படை ஒரு காரணமே வந்து கடவுளுக்கும் தெய்வத்துக்குமான வித்தியாசம் புரியாதது தான்.
ஸோ இப்போ இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னாலே பல மாற்றங்கள் உங்களுக்குள்ள ஏற்படும். ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வித்தியாசம் கண்டிப்பாக அது தெரிஞ்சே ஆகணும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்மீக பாதையில் இன்னும் தெளிவாக சிறப்பாக உங்களால் போக முடியும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகா சிவராத்திரி நன்னாளில் sivan பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து sivan அருளை பெறுங்கள்.